இரவு முழுவதும் நிம்மதியாகத் தூங்கி 8 மணி நேரம் முழுமையாக தூங்கியதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஆனால் காலையில் எழுந்தவுடன் உங்கள் உடல் சோர்வாக உணர்கிறது, உங்கள் மனம் சோர்வாக உணர்கிறது, உங்கள் சக்தி தீர்ந்துவிட்டது போல் தெரிகிறது. நீங்கள் தூக்கத்திலிருந்து அல்ல, ஒரு போரிலிருந்து திரும்பியது போல். இது ஒரு பொதுவான பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒரு மறைக்கப்பட்ட மர்மம். இன்று உலகம் முழுவதையும் சிக்க வைத்திருக்கும் ஒரு பொறி. நமது மிக அத்தியாவசிய தேவையாக கருதப்படும் தூக்கம் இப்போது நம் வாழ்வில் அதிகம் கவனிக்கப்படாத புதிராக மாறிவிட்டது. தூக்கம் வெறும் ஓய்வை மட்டுமே அளிக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அது உண்மையாக இருந்தால் மில்லியன் கணக்கான மக்கள் ஏன் தினமும் காலையில் சோர்வாகவும் மன ரீதியாகவும் மந்தமாகவும் எழுந்திருக்கிறார்கள்? 8 மணி நேர தூக்கம் போதுமானதாக இருந்தால் நாம் ஏன் சோர்வாகவும் தொலைந்து போனதாகவும் நாள் முழுவதும் கவனம் செலுத்தப்படாமலும் உணர்கிறோம்? பதில் நாம் பெறும் தூக்கத்தின் அளவு மட்டுமல்ல, ஒவ்வொரு இரவும் நம் உணர்வு இறங்கும் மர்மமான ஆழத்திலும் உள்ளது. நாம் தூங்கும்போது நம் உடல் அசையாமல் இருக்கும், ஆனால் நம் மனம் விழித்திருக்கும். அறிவியல் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளாத உலகங்களுக்குள் பயணிக்கிறது. இந்த வீடியோவில் 8 மணி நேர தூக்கத்திற்கு பிறகும் நீங்கள் ஏன் சோர்வாக எழுந்திருக்கிறீர்கள் என்பதை ஆராய்வோம். தூக்கத்தின் பின்னணியிலுள்ள ஆன்மீக மற்றும் உளவியல் ரகசியங்கள், மேலும் உங்கள் நனவை விழிப்புடன் வைத்திருப்பதன் மூலம் இந்த கண்ணுக்கு தெரியாத பொறியிலிருந்து நீங்கள் எவ்வாறு தப்பிக்க முடியும் என்பது வெறும் அறிவியல் சார்ந்த விஷயமல்ல. இது உணர்வு, ஆன்மா மற்றும் ஆற்றலில் ஆழமாக வேரூன்றிய ஒரு பொருள். உடலை மட்டுமல்ல, ஆன்மாவையும் சோர்வடையச் செய்யும் ஒரு தூக்கம். இன்று அந்த மர்மத்திற்குள் தூக்கம் வெறும் ஓய்வாக இல்லாமல் ஒரு மாயையாக மாறும் அந்த கண்ணுக்குத் தெரியாத பொறிக்குள் நாம் ஆராய்வோம். எனவே காத்திருங்கள், ஏனென்றால் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போவது உங்கள் அடுத்த காலையை முழுமையாக மாற்றும். பண்டைய இந்திய மரபுகளில் தூக்கம் ஒருபோதும் ஓய்வுக்கான வழிமுறையாக கருதப்படவில்லை. முனிவர்கள் அதை ஒரு நுட்பமான வாசல், வெளி உலகத்திலிருந்து அகத்திற்கு ஒரு பயணத்தில் நம்மை அழைத்துச் செல்லும் வாசல் என்று அழைத்தனர். உபநிடதங்கள் தூக்கத்தை 3 நிலைகளாக பிரிக்கின்றன: விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த தூக்கம். விழிப்பு என்றால் நாம் இந்த உலகில் இருக்கிறோம். கனவு என்றால் மனம் அதன் சொந்த உலகத்தை உருவாக்குகிறது. ஆழ்ந்த தூக்கம் என்பது உடல் அமைதியாகவும் மனம் அமைதியாகவும் ஆன்மா விழித்திருக்கும் ஆழம். மண்டூக்ய உபநிஷத் கூறுகிறது, ஆழ்ந்த தூக்க நிலையில் ஆன்மா மாயையுடன் இணைகிறது. இதன் பொருள், நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது உங்கள் உணர்வு உலகத்திலிருந்து பிரிந்து அமைதியின் இறுதி ஆதாரமான ஒரு நிலைக்குச் செல்கிறது. ஆனால் இன்றைய நவீன உலகம் இந்த ஞானத்திலிருந்து வெகு தொலைவில் சென்றுவிட்டது.
தூக்கத்தை வெறும் தளர்வு மற்றும் மூளை மீட்டமைப்பாக குறைத்துவிட்டோம். சரியாக புரிந்து கொண்டால் தூக்கம் ஒரு ஆன்மீக பயிற்சியாக இருக்க முடியும் என்பதை நாம் மறந்துவிட்டோம். பண்டைய தாந்திரீக நடைமுறையான யோகா நித்ரா சரியான தூக்கம் நனவை எழுப்புகிறது என்பதை வலியுறுத்துகிறது. இந்த நடைமுறையில் ஒரு நபர் தூக்க நிலையில் இருக்கும்போது கூட அவர்களின் மனதையும் உடலையும் முழுமையாக கவனிக்கிறார். இது உடலை தளர்த்துகிறது, ஆனால் உணர்வு முழுமையாக விழிப்புடன் இருக்கும். யோகா நித்ராவை பயிற்சி செய்பவர்கள் ஆழ்ந்த தூக்கத்திற்கு பிறகு அதிக ஆற்றலையும் தெளிவையும் அனுபவிக்கிறார்கள் என்பதை நவீன ஆராய்ச்சி உறுதிப்படுத்தத் தொடங்கியுள்ளது. பகவத்கீதையில் பகலில் விழித்திருப்பவர் இரவில் தூங்குகிறார் என்று கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார். ஆனால் ஒரு ஞானி உலகம் தூங்கும்போது கூட விழிப்புடன் இருப்பார். இது ஒரு உருவகம் அல்ல, ஆனால் விழிப்பும் தூக்கமும் வெறும் உடல் நிலைகள் அல்ல என்பதற்கான நுட்பமான குறிப்பு. அவை நனவின் நிலைகள். இன்று நமது தூக்கம் இனி உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் ஆன்மாவிற்கும் ஒரு போர்க்களமாக மாறிவிட்டது. வெளிப்புற சத்தம், தெரியாத கவலைகள் மற்றும் தொழில்நுட்ப அழுத்தங்களுக்கு மத்தியில் நாம் தூங்கிவிடுகிறோம். மேலும் அந்த தூக்கம் நமது உள்சக்தியை உறிஞ்சுகிறது. ஒரு காலத்தில் தூக்கம் ஆற்றலை வழங்கியது, இன்று அது ஆற்றலை திருடுகிறது. ஏன்? ஏனென்றால் ஒரு காலத்தில் ஆன்மீக பயணத்திற்கான வழிமுறையாக செயல்பட்ட தூக்கத்தின் மீதான மரியாதையை நாம் இழந்துவிட்டோம். தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பது மட்டுமல்லாமல் உண்மையிலேயே விழித்தெழுவதற்கு இப்போது அந்த ஞானத்தை மீண்டும் எழுப்ப வேண்டிய நேரம் இது. இப்போது உண்மையான கேள்விக்கு செல்லலாம். நாம் ஒரு முழு இரவு தூக்கம் எடுத்திருந்தாலும் காலையில் ஏன் சோர்வாக உணர்கிறோம்? பதில் உடல் சோர்வில் மட்டுமல்ல, நனவின் சோர்விலும் உள்ளது. நீங்கள் தூங்கும்போது உடல் செயலற்றதாகிவிடும், ஆனால் மனம் முழுமையாக அமைதியாக இருக்காது. அறிவியலின்படி தூக்கத்தின் வெவ்வேறு நிலைகள் உள்ளன, NREM மற்றும் REM. இவற்றில் RM அல்லது ரேபிட் ஐ மூவ்மெண்ட், நாம் கனவு காணும் நிலை. இப்போது ஆழ்ந்த தூக்கத்தின் போது மூளையின் காட்சி புறணி மற்றும் உணர்ச்சி மையங்கள் மிகவும் சுறுசுறுப்பாகின்றன என்பதை கவனியுங்கள். உங்கள் மூளை கனவுகளை உருவாக்குகிறது, உணர்ச்சிகள் தீவிரமடைகின்றன, மேலும் நீங்கள் ஒரு புதிய உலகத்தை அனுபவிக்கிறீர்கள். ஆனால் இவை அனைத்தும் உங்கள் உடல் ஓய்வில் இருக்கும்போது நிகழ்கின்றன. இப்போது உங்கள் உடல் படுத்துக் கொண்டிருப்பதாகவும் ஆனால் உள்ளே ஒரு முழு திரைப்படமும் இயங்குவதாகவும் கற்பனை செய்து பாருங்கள். இந்த படம் வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, ஆற்றலை செலவழிக்கும் செயல்முறையாகும். ஒவ்வொரு இரவும் நாம் பல கனவுகளைக் காண்கிறோம். சில விசித்திரமானவை, சில பயங்கரமானவை, சில அறிமுகமில்லாதவை. ஆனால் ஒவ்வொரு கனவும் உங்கள் மனதிலிருந்து சக்தியை வெளியேற்றுகிறது. ஏனென்றால் அந்த கனவுகள் வெறும் கற்பனை அல்ல, அவை அனுபவங்கள். மனித மனம் கண்ணுக்குத் தெரியாத சக்திகளுடன் இணைகிறது, காணப்படாத உலகங்களுக்குள் நுழைகிறது, அல்லது அதன் சொந்த கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தொடுகிறது.
இந்த நேரத்தில் உணர்வு ஒரு நிலையான மையத்தில் இருக்காது. அது மீண்டும் மீண்டும் பயணிக்கிறது, அலைகிறது, சிக்கிக் கொள்கிறது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள். உடல் நாள் முழுவதும் ஓடுவதால் சோர்வடைந்து விட்டால், இரவு முழுவதும் ஓடுவதால் உணர்வு சோர்வடையாதா? காலையில் எழுந்திருக்கும்போது நாம் உணரும் அதே சோர்வு இதுதான். ஆனால் அதன் ஆதாரம் நம் கனவுகளுடன் தொடர்புடையது என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. இதோ இன்னொரு முக்கியமான விஷயம். இன்றைய உலகில் நாம் விழித்திருக்கும் போதும் நம் மனம் அமைதியாக இல்லை. அப்படியானால் நாம் தூங்கும்போது எப்படி அமைதியாக இருக்க முடியும்? மன அழுத்தம், எண்ணங்கள் மற்றும் குழப்பங்களால் நிரம்பிய மொபைல் திரைகளை பார்த்து கொண்டே நாம் தூங்குகிறோம். இதன் விளைவாக ஒரு கனவு குணமடையாது, மாறாக அது அதிக சோர்வை ஏற்படுத்துகிறது. எனவே 8 மணி நேர தூக்கம் கூட நம்மை உற்சாகப்படுத்துவதில்லை. நாம் நம் உடலை மட்டுமே தூங்க வைக்கிறோம், நம் நனவை அமைதியற்றதாக ஆக்குகிறோம். நம் நனவு இரவு முழுவதும் அலைந்து திரிந்தால் நம் கண்கள் மட்டுமல்ல, காலையில் நம் ஆன்மாவும் சோர்வாக உணர்கிறது. ஒரு இரவு தூக்கத்தின் போது நம் நனவு எவ்வாறு சோர்வடைகிறது என்பதை இப்போது நாம் புரிந்து கொண்ட பிறகு அடுத்த கேள்வி எழுகிறது. நாம் நம்மை அறியாமலேயே தூக்கத்தில் நம் சக்தியை வீணாக்குகிறோமா? பதிலாம். இன்றைய வாழ்க்கை முறை நம் தூக்கத்தை செயற்கையாகவும் நிலையற்றதாகவும் மேலோட்டமாகவும் ஆக்கியுள்ளது. தூக்கம் இனி ஒரு இயற்கையான செயல்முறை அல்ல, ஆனால் ஒரு கட்டாயம். நாம் படுக்கைக்குச் செல்கிறோம், ஆனால் உள்ளே விழித்திருக்கிறோம். நாள் முழுவதும் நாம் உறிஞ்சும் அனைத்து தகவல்களும், சமூக ஊடகங்கள், செய்திகள், சண்டைகள், அலுவலக மன அழுத்தம் நமது ஆழ்மனதில் சேமிக்கப்படுகின்றன. இரவில் உணர்வு இந்த அனுபவங்கள் அனைத்தையும் செயலாக்கும்போது அது தூக்கத்தை மட்டுமல்ல, ஒரு மனப்போர்க்களத்திற்குள் நுழைகிறது. எனவே கனவுகள் இனி எண்ணங்களைச் சுத்தப்படுத்துவதில்லை, மாறாக மேலும் குழப்பத்தைச் சேர்க்கின்றன. இதனால்தான் நாம் தூங்குகிறோம், ஆனால் நாம் எழுந்தவுடன் நம் உணர்வு மிகவும் சோர்வாகவும் மங்கலாகவும் உணர்கிறது. தூக்கம் இனி ஒரு சுத்திகரிப்பு அல்ல, ஆனால் ஒரு நுட்பமான பொறியாக மாறிவிட்டது. ஒரு மறைக்கப்பட்ட தூக்கப் பொறி. இப்போது சிலருக்குத் தெரிந்த ஒரு கண்ணுக்குத் தெரியாத செயல்முறையைப் பற்றி பேசலாம். தூக்கத்தின் போது ஆற்றல் வடிகால். ஒவ்வொரு நபரையும் சுற்றி ஒரு ஒளி என்று அழைக்கப்படும் ஒரு ஆற்றல் புலம் இருப்பதாக பண்டைய இந்திய தந்திரம் விளக்குகிறது. இந்த ஒளி நம்மை வெளிப்புற எதிர்மறை தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கிறது. ஆனால் நாம் தூங்கும்போது இந்த ஒளி பலவீனமடையக்கூடும். குறிப்பாக நாம் மன அழுத்தம், பயம் அல்லது தெரியாத எண்ணங்களில் மூழ்கும்போது இது ஆற்றல் கசிவை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் அந்த ஆற்றல் திரும்ப முடியாத இடத்திற்குச் செல்கிறது. பல பண்டைய நூல்கள் இதை நனவின் திருட்டு என்று குறிப்பிடுகின்றன. சில நேரங்களில் சில கனவுகள் மிகவும் விசித்திரமானவை அல்லது பயமுறுத்துகின்றன. அவற்றின் தாக்கம் நாள் முழுவதும் விழித்தெழுந்த பிறகும் நீடிக்கும் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்? ஏனென்றால் நீங்கள் அந்த கனவில் எதையாவது பார்க்கவில்லை.
நீங்களும் எதையாவது இழந்துவிட்டீர்கள். இந்த இழப்பு வெறும் உணர்ச்சி வசப்படுவதல்ல, அது ஆற்றல் மிக்கது. இப்போது கேள்வி என்னவென்றால், தூக்கத்தின் போது கூட உணர்வு விழித்திருக்க முடியுமா? பதிலாம். யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சி மூலம் ஒருவர் தூக்கத்தின் போது கூட ஒருவரின் நனவை எவ்வாறு விழிப்புடன் வைத்திருப்பது என்பதை கற்றுக்கொள்ளலாம். இதனால் ஒருவர் சக்தியை இழக்காமல் புதிய ஆற்றலை பெறுகிறார். ஆனால் இது ஒரு பயிற்சி, அதை பற்றி பின்னர் விவாதிப்போம். தூக்கம் என்பது வெறும் உடல் ஓய்வு அல்ல, மாறாக நனவின் பயணம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். அடுத்த கேள்வி, இந்த பயணத்தை எவ்வாறு பாதுகாப்பானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் மாற்றுவது? தூக்கம் வெறும் உடல் ஓய்வு அல்ல, மாறாக நனவின் நுட்பமான பயணம் என்பதை இப்போது நாம் புரிந்து கொண்டுள்ளதால் கேள்வி எழுகிறது, இந்த பயணத்தை எவ்வாறு நேர்மறையாகவும் சுறுசுறுப்பாகவும் சமநிலையாகவும் மாற்றுவது? சீக்கிரம் படுக்கைக்குச் செல்வது அல்லது 8 மணி நேர தூக்கம் போதாது. நமது தூக்கத்தை ஒரு ஆன்மீக பயிற்சியாக நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இங்கே படுக்கைக்கு முன் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயிற்சி செய்யக்கூடிய சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த நுட்பங்களை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். இதனால் உங்கள் உணர்வு தூக்கத்தின் போது கூட விழிப்புடன் இருக்கும். மேலும் நீங்கள் சோர்வடையாமல் உற்சாகமாக எழுந்திருப்பீர்கள். முதலில் படுக்கைக்கு முன் டிஜிட்டல் டிடாக்ஸில் ஈடுபடுங்கள். படுக்கைக்கு குறைந்தது 30 நிமிடங்களுக்கு முன்பு மொபைல் போன்கள், டிவிகள் மற்றும் மடிக்கணினிகளை தவிர்க்கவும். திரைகளில் இருந்து வரும் நீல ஒளி உங்கள் மூளை தொடர்ந்து விழித்திருக்க சமிக்ஞை செய்கிறது. இது தூக்கத்திற்கு வழிவகுக்கிறது, ஆனால் ஆழ்ந்த தூக்கத்திற்கு அல்ல. இரண்டாவதாக, உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். நனவான சுவாசம். படுக்கையில் படுத்த பிறகு 5 நிமிடங்கள் உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை விடுங்கள். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் உங்கள் உணர்வு இயற்கையாகவே உள்நோக்கி திரும்ப அனுமதிக்கும். மூன்றாவதாக, படுக்கைக்கு முன் உணர்ச்சி சுத்திகரிப்பில் ஈடுபடுங்கள். உங்கள் மனதில் அன்றைய நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் செய்து மெதுவாக அவற்றை விடுவிக்கவும். நடந்தது இப்போது முடிந்துவிட்டது என்று நீங்களே சொல்லுங்கள். நான் சுதந்திரமாக இருக்கிறேன். இது உங்கள் ஆழ்மனம் கனமான உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு இரவில் உங்களை உள்ளிருந்து சுத்தப்படுத்த அனுமதிக்கும். நான்காவது, இரவு தியானம் அல்லது யோகா நித்ரா. படுக்கைக்கு முன் 10 முதல் 15 நிமிடங்கள் யோகா நித்ரா அல்லது வழிகாட்டப்பட்ட தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப் இல் கிடைக்கின்றன. ஆனால் அவை எளிமையானவை என்பதை உறுதி செய்து உங்கள் ஆற்றலை உள்நோக்கி செலுத்துங்கள். ஐந்தாவது, சுய பேச்சு. படுக்கைக்கு முன் உங்களுக்கு ஒரு நேர்மறையான அறிக்கையை மீண்டும் செய்யவும். என் உணர்வு பாதுகாப்பானது. நான் முழு ஆற்றலால் எழுந்திருப்பேன். இரவு முழுவதும் உங்கள் ஆற்றல் வீணாகாமல் இருக்க இந்த வாக்கியம் உங்கள் மனதை நிரல் செய்யும்.
ஆறாவது, அறையின் ஆற்றலை தெளிவுபடுத்துங்கள். நீங்கள் தூங்கும் இடம் அமைதியாகவும் சுத்தமாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். முடிந்தால் அறையில் நறுமண தூபம், கற்பூரம் அல்லது கிராம்புகளை எரிக்கவும். இவை வளிமண்டலத்திலிருந்து எதிர்மறையை நீக்குகின்றன. ஏழாவது, ஒரு நோக்கத்தை உருவாக்குங்கள். நோக்க அமைப்பு. ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் ஒரு தெளிவான நோக்கத்தை உருவாக்குங்கள். நான் அமைதியான, ஆழமான மற்றும் ஆற்றல் மிக்க தூக்கத்தை கொண்டிருக்கிறேன். உங்கள் மனம் தானாகவே அந்த திசையில் நகரும். இந்த முறைகள் அனைத்தும் கடினமானவை அல்ல, ஆனால் அவற்றின் விளைவு ஆழமானது மற்றும் நீடித்தது. நீங்கள் அவற்றை ஒரு ஆன்மீக பயிற்சியாக ஏற்றுக்கொண்டால் சில நாட்களுக்குள் அதை நீங்கள் உணருவீர்கள். காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது உங்கள் மனம் இலகுவாக இருக்கும். உங்கள் உடல் உற்சாகமாக இருக்கும். உங்கள் உணர்வு தெளிவாக இருக்கும். தூக்கம் இனி ஒரு சுமையாக இருக்காது. மாறாக ஒவ்வொரு இரவும் புதிய ஆற்றலின் குளியலாக இருக்கும். எனவே இப்பொழுது தூக்கம் என்பது உடலுக்கு ஓய்வு மட்டுமல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த உணர்வு ஒவ்வொரு இரவும் நம்மை ஆழமாக அழைத்துச் செல்லும் ஒரு மர்மமான பயணம் இருக்கிறது. அங்கு எண்ணங்கள் நின்று ஆன்மா அதன் உண்மையான மொழியில் பேசுகிறது. ஆனால் நவீன வாழ்க்கையின் சலசலப்பு, திரைகளின் ஒளி மற்றும் கட்டமைக்கப்பட்ட மன அழுத்தம் நம் தூக்கத்தை நாம் தூங்கும் இடமாக மாற்றிவிட்டது. ஆனால் எழுந்திருக்கவில்லை. 8 மணி நேரம் தூங்குவது மட்டும் போதாது என்பதையும் நாம் கற்றுக்கொண்டோம். நாம் எப்படி தூங்குகிறோம் என்பது மிக முக்கியம். உங்கள் உணர்வு இரவு முழுவதும் துடித்தால் காலையில் உங்கள் சோர்வுக்கான ஆதாரம் படுக்கை அல்ல, ஆனால் பந்தயமே. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் நீங்கள் இந்த சுழற்சியை உடைக்க முடியும். கொஞ்சம் புரிதல், கொஞ்சம் பயிற்சி மற்றும் கொஞ்சம் உண்மையான நோக்கத்துடன் உங்கள் தூக்கத்தை மீண்டும் ஒரு முறை ஆற்றல், தெளிவு மற்றும் உள் அமைதிக்கான ஆதாரமாக மாற்றலாம். இப்போது அது உங்களை பொறுத்தது. நீங்கள் மீண்டும் அந்த சோர்வான காலைகளுக்கு திரும்ப விரும்புகிறீர்களா? அல்லது ஒவ்வொரு காலையிலும் ஒரு புதிய உணர்வு மற்றும் புதிய ஆற்றலுடன் எழுந்திருக்க தயாரா? இந்த அறிவை நீங்கள் இறுதி வரை உள்வாங்கிக் கொண்டால் கீழே கருத்து தெரிவிக்கவும். இப்போது நான் உண்மையிலேயே விழித்திருக்கிறேன். ஆமாம், அடுத்த முறை நீங்கள் தூங்கச் செல்லும்போது நீங்கள் தூங்கப் போவதில்லை, உங்கள் ஆன்மாவை சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது உள்ளிருந்து விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இது போன்ற ஆழமான ரகசியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். ஏனென்றால் முன்னால் இருப்பது உங்கள் சிந்தனை முறையை என்றென்றும் மாற்றிவிடும். நன்றி.
இரவு முழுவதும் நிம்மதியாக தூங்கி 8 மணி நேரம் முழுமையாக தூங்கியதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஆனால் காலையில் எழுந்தவுடன் உங்கள் உடல் சோர்வாக உணர்கிறது, உங்கள் மனம் சோர்வாக உணர்கிறது, உங்கள் சக்தி தீர்ந்துவிட்டது போல் தெரிகிறது. நீங்கள் தூக்கத்திலிருந்து அல்ல, ஒரு போரிலிருந்து திரும்பியது போல். இது ஒரு பொதுவான பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒரு மறைக்கப்பட்ட மர்மம். இன்று உலகம் முழுவதையும் சிக்க வைத்திருக்கும் ஒரு பொறி. நமது மிக அத்தியாவசிய தேவையாக கருதப்படும் தூக்கம் இப்போது நம் வாழ்வில் அதிகம் கவனிக்கப்படாத புதிராக மாறிவிட்டது. தூக்கம் வெறும் ஓய்வை மட்டுமே அளிக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அது உண்மையாக இருந்தால் மில்லியன் கணக்கான மக்கள் ஏன் தினமும் காலையில் சோர்வாகவும் மன ரீதியாகவும் மந்தமாகவும் எழுந்திருக்கிறார்கள்? 8 மணி நேர தூக்கம் போதுமானதாக இருந்தால் நாம் ஏன் சோர்வாகவும் தொலைந்து போனதாகவும் நாள் முழுவதும் கவனம் செலுத்தப்படாமலும் உணர்கிறோம்? பதில் நாம் பெறும் தூக்கத்தின் அளவு மட்டுமல்ல, ஒவ்வொரு இரவும் நம் உணர்வு இறங்கும் மர்மமான ஆழத்திலும் உள்ளது. நாம் தூங்கும்போது நம் உடல் அசையாமல் இருக்கும், ஆனால் நம் மனம் விழித்திருக்கும். அறிவியல் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளாத உலகங்களுக்குள் பயணிக்கிறது. இந்த வீடியோவில் 8 மணி நேர தூக்கத்திற்கு பிறகும் நீங்கள் ஏன் சோர்வாக எழுந்திருக்கிறீர்கள் என்பதை ஆராய்வோம். தூக்கத்தின் பின்னணியிலுள்ள ஆன்மீக மற்றும் உளவியல் ரகசியங்கள், மேலும் உங்கள் நனவை விழிப்புடன் வைத்திருப்பதன் மூலம் இந்த கண்ணுக்கு தெரியாத பொறியிலிருந்து நீங்கள் எவ்வாறு தப்பிக்க முடியும் என்பது வெறும் அறிவியல் சார்ந்த விஷயமல்ல. இது உணர்வு, ஆன்மா மற்றும் ஆற்றலில் ஆழமாக வேரூன்றிய ஒரு பொருள். உடலை மட்டுமல்ல, ஆன்மாவையும் சோர்வடையச் செய்யும் ஒரு தூக்கம். இன்று அந்த மர்மத்திற்குள் தூக்கம் வெறும் ஓய்வாக இல்லாமல் ஒரு மாயையாக மாறும் அந்த கண்ணுக்குத் தெரியாத பொறிக்குள் நாம் ஆராய்வோம். எனவே காத்திருங்கள், ஏனென்றால் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போவது உங்கள் அடுத்த காலையை முழுமையாக மாற்றும். பண்டைய இந்திய மரபுகளில் தூக்கம் ஒருபோதும் ஓய்வுக்கான வழிமுறையாக கருதப்படவில்லை. முனிவர்கள் அதை ஒரு நுட்பமான வாசல், வெளி உலகத்திலிருந்து அகத்திற்கு ஒரு பயணத்தில் நம்மை அழைத்துச் செல்லும் வாசல் என்று அழைத்தனர். உபநிடதங்கள் தூக்கத்தை 3 நிலைகளாக பிரிக்கின்றன: விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த தூக்கம். விழிப்பு என்றால் நாம் இந்த உலகில் இருக்கிறோம். கனவு என்றால் மனம் அதன் சொந்த உலகத்தை உருவாக்குகிறது. ஆழ்ந்த தூக்கம் என்பது உடல் அமைதியாகவும் மனம் அமைதியாகவும் ஆன்மா விழித்திருக்கும் ஆழம். மண்டூக்ய உபநிஷத் கூறுகிறது, ஆழ்ந்த தூக்க நிலையில் ஆன்மா மாயையுடன் இணைகிறது. இதன் பொருள், நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது உங்கள் உணர்வு உலகத்திலிருந்து பிரிந்து அமைதியின் இறுதி ஆதாரமான ஒரு நிலைக்குச் செல்கிறது. ஆனால் இன்றைய நவீன உலகம் இந்த ஞானத்திலிருந்து வெகு தொலைவில் சென்றுவிட்டது.
தூக்கத்தை வெறும் தளர்வு மற்றும் மூளை மீட்டமைப்பாக குறைத்துவிட்டோம். சரியாக புரிந்து கொண்டால் தூக்கம் ஒரு ஆன்மீக பயிற்சியாக இருக்க முடியும் என்பதை நாம் மறந்துவிட்டோம். பண்டைய தாந்திரீக நடைமுறையான யோகா நித்ரா.